thirteenth Amendment කියන එක අපේ රටේ නීති පොතේ අද ඊයේ ආපු එකක් නෙවෙයි, වසර ගණනාවක් තියෙනවා.
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் என்பது எமது சட்ட புத்தகத்தில் இன்று அல்லது நேற்று வந்த ஒன்றல்ல.
ඉතින් thirteenth Amendment ක්‍රියාත්මක කිරීමේදී ඇයි මේ ප්‍රශ්නේ ප්‍රධාන හේතුව මේ රටේ ජන කොට්ටාසයන් තුළ විවිධ ජාතීන් වලට විවිධ ආගම් වලට සම්බන්ධ අය අනිත් ජාතීන් අනිත් ආගම් විශ්වාස කරන්නේ.
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்தும் போது ஏன் பிரச்சனை வருகின்றது? நாட்டில் உள்ள ஏனைய இனங்களும் மதங்களும் ஏனைய இனங்களையும் மதங்களையும் மதிப்பதில்லை. அதுவே அதற்கான பிரதான காரணம். சற்று சிந்தித்து பாருங்கள்.
විශ්වාසයේ පිළිබඳ බරපතල ගැටලුවක් මේ මුළු රටම එක්සේසත් කරන්නට ඕන.
சிங்கள மொழி பேசும் எமது சிங்கள மக்கள் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர்.
එකට එක්කහු වෙන්නට ඕන. ශ්‍රී ලාංකනිසම් කොන්සෙප්ට් එක පුළුවන් ඉදිරියට යන්න.
தமிழ் மக்கள் சிங்கள முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர்.
එසේ ඉදිරියට යනකොට මං හිතන්නේ අර අවිශ්වාසය බිඳ වැටිලා විශ්වාසය ගොඩ.
முஸ்லிம் மக்கள் சிங்கள மற்றும் தமிழ் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர்.
මේක තමයි ප්‍රධාන දේ. එහෙම නැතුව මේ නීති රීති වෙනස් කිරීම, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව වෙනස් කිරීම, ඒකෙන් පමණක් මේ ප්‍රශ්න විසඳන්න බෑ.
ஒவ்வொருவரும் நம்பிக்கையற்ற நிலையிலேயே இருக்கின்றனர். அதுவே இங்குள்ள பாரிய பிரச்சினை. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இதனூடாகவே நம்பிக்கையை கட்டமைக்க முடியும்.
ජාතීන් අතර විශ්වාසය, සමගිය, එකමුතුතාවය, මිත්‍රශීලීත්වය ඒක මේ එළියට මේ කැමරා වලට පේන්න නෙවෙයි.
அதுவே முக்கியமான விடயம். கேமராக்களுக்காக அதனை ஏற்படுத்தாமல் மனதளவில் அவ்வாறான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
ඒක හදවතේම ඇති වෙන්න. ඒක හදවතේම ඇති වෙන්නට ඕන.
සමගි ජන බලවේගයේ සන්ධානත් එක්ක එකතු වෙලා හිටිය රාජිත සේනාරත්න මන්ත්‍රීතුමා දැන් දහ දෙනෙක්ත් එක්ක දැන් ජනාධිපතිතුමාත් එක්ක එකතු වෙනවා කියලා කතාව තියෙන්නේ. ඒ සම්බන්ධ ඔබතුමාගේ අදහස.
නෑ නෑ ඔබතුමාට හොඳ මටත් ඒව මට එක දෙයක් කියන්න කැමතියි.
எனக்கு தெரியாது. என்னை விடவும் உங்களுக்கு சிறந்த புலனாய்வாளர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவை நடந்ததன் பின்னர் என்னிடம் வினவுங்கள்.
අපෙන් යනවා නෙවෙයි, එක්කහු වෙන්න බොහෝ දෙනෙක්.
ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
එක දිහා බලන්න.
எம்மிடமிருந்து செல்பவர்களுக்கு அப்பால் பலர் எம்முடன் இணைபவர்கள் பலர் இருக்கின்றனர்.
දැන් දැක්කනේ මේ පාර එක්කහු කවුද එක්කහු වෙන්නේ. ඒක නිසා නොදන්න දේවල් ගැන බොරු ප්‍රශ්න අහලා දැක්කනේ මේ පාර
இம்முறை யார் யார் இணைந்தார்கள் என பார்த்தீர்கள் அல்லவா? எனவே தெரியாத விடயங்கள் தொடர்பில் பொய்யான கருத்துக்களை கூறி பலனில்லை.
ඒක නිසා නොදන්න දේවල් ගැන බොරු ප්‍රශ්න අහලා වැඩක් නැහැ.
ජනාධිපතිතුමාත් ඔබතුමාත් එකතු වෙනවා කියලා කතාවත් එයා ජනාධිපතිතුමා විදිහට පත් කරනවා, ඔබතුමා ප්‍රයිම් මිනිස්ටර් විදිහට පත් කරනවා කියලා.
මම කනගාටු වෙනවා මේ රටේ දේශපාලන සාක්ෂරතාවය පහළ මට්ටමක.
எமது அரசியல் மிகவும் கீழ்மட்டத்திலேயே உள்ளது. அது தொடர்பில் கவலை அடைகின்றேன். இதனை நான் நகைச்சுவையாக கூறவில்லை. தனிப்பட்ட ரீதியில் ரணிலுடன் எனக்கு எவ்வித முரண்பாடுகளும் இல்லை. எனினும் அவர் நியூ லிபரல் பொருளாதாரத்தை பின்பற்றுகிறார்.
කියන්නේ මානුෂීය ධනවාදය, තුන්වෙනි මාවත, සමාජ ප්‍රජාතන්ත්‍රවාදය.
மனிதநேய ஜனநாயகம், சமூக ஜனநாயக பயணத்துடன் நாம் பயணிக்கின்றோம்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා සල්ලිකාරයව
ரணில் விக்ரமசிங்க செல்வந்தர்களை போஷிக்கின்றார். அதே போன்று ராஜபக்சவினரின் காவலாளியாகவும் செயற்படுகின்றார்.
ට්‍රිකල් ඩවුන් කොහොම සහන ගලාගෙන එයි කියලා මම කොහොමද රාජපක්ෂගේ චීෆ් සිකියුරිටි ඔෆිසර්ත් එක්ක ඩීල් අපි දැන් මේ රට වංගුරෝත් කරේ රාජපක්ෂ.
அவ்வாறான ஒருவருடன் நான் எவ்வாறு டீல் போட முடியும்? நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்களுக்கு எதிராக நாம் உயர் நீதிமன்றத்தை நாடினோம். இந்த அனைத்தையும் செய்து how can we go and do political deal with the main protect of Rajapaksa?
ඒකට විරුද්ධව අපි supreme court එකට පැමිණියා. ඉතින් ඒ ඔක්කොම කරලා with the main protector of Rajapaksa. තේරුණා?